Hi friends, welcome to Tamil life travel. நம்ம இன்றைக்கி tuna fish curry எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது சூரை மீன்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப ஹெல்த்தியானது. வாங்க இந்த ஃபிஷ் கறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஃபிஷ் கறி செய்கிறதுக்கு நான் அரை கிலோ அளவுக்கு டியூனா ஃபிஷ் எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி மசாலா தடவி எடுத்து வச்சுக்கிட்டேன். மசாலாவுக்கு என்னென்ன சேர்த்தேன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வரமிளகாய்த்தூள், ஒரு டீ ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர், கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து இதை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். சாலோ ஃப்ரை பண்ணால் போதும். ஸோ எண்ணெய் குறைவாகவே சேர்த்துக்கணும். எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம மசாலா தடவி வச்சுருக்க மீனை இந்த மாதிரி எண்ணெயில் சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கலாம். நான் கொஞ்சமாக இருக்கிறதுனால ஒரே தடவையிலே எல்லா மீனையும் பொரிச்சு எடுத்துக்க போகிறேன். எண்ணெயில் சேர்த்துட்டு ஒரு சைடு நல்லா செவந்ததுக்கப்புறம் நம்ம இதை திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு சைடு நல்லா ஃப்ரை ஆகி வந்திருக்கு. இதை நம்ம திருப்பி விட்டுக்கலாம். மசாலா பாத்திரத்தில் கொஞ்சம் கூட ஒட்டலை, நல்லா கோட்டாயிருக்கு. இதே போல் ரெண்டு சைடு ஃப்ரை ஆகி வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், ரெண்டு சைடும் நல்லா ஃப்ரை ஆகி மீன் நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு. நம்ம இதை எடுத்துடலாம். எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், எல்லா மீனையும் நான் பொரித்து எடுத்துட்டேன். இப்போ நம்ம ஃபிஷ் கறி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அது கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வணக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் பாதி அளவுக்கு வணங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பேஸ்ட்டை அரைச்சி சேர்க்கலை. இஞ்சி பூண்டை ஒன்றும் பாதியாக இந்த போல் தட்டி சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி தட்டி சேர்க்கும் போது நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இஞ்சி பூண்டு சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இதில் மசாலா சேர்த்துக்கலாம். நான் கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒன் பை எயிட் டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்க போகிறேன். நான் மிளகாய்த்தூள் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம மீன் பொரிக்கும் பொழுதும் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதனால் இப்போ கம்மியாக சேர்த்தாலே போதும்.
மசாலா எல்லாத்தையும் சேர்த்து இது போல் ஒரு தடவை கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம இதில் புளி தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்க விடலாம். நல்லா கொதித்து சுண்டி வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க மீனை இதில் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு சுண்டி வந்ததுக்கப்புறம் நம்ம மீன் சேர்த்தா சரியாக இருக்கும். இது போல் மீனை சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு ஒரு சிம்மில் வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விடுங்க. மீனில் மசாலா நல்லா கோட்டாகி வரும். பாருங்கள், ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. மசாலா மீன் நல்லா உறிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி நான் சேர்த்துக்க போகிறேன். இந்த கருவேப்பிலை கடைசியாக சேர்க்கும்போது ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இந்த மீன் சமைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா கடலெண்ணெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சூப்பரான டியூனா ஃபிஷ் கறி ரெடி. இது சப்பாத்தி தோசைக்குள்ளே வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா ஜூஸியாக சூப்பராக வந்திருக்கு. இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் tamil life travel சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.